அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரோசஸ் செடி நல்லா பூத்துருச்சுங்க. மொதல் நான் மொதல் வீடியோவில் நான் மொட்டா காமிச்சிருப்பேன். இப்போது பூத்துருச்சு. இது எல்லோ கலர் ரோஸு. இது இதுவும் மலர் வளர்ந்துக்கிட்டு வருது, துளுத்துக்கிட்டு வருது. நம்ம ரோஸ் செடி நல்லா சூப்பராக துளுத்துக்கிட்டு நல்லா பூத்துருக்குதுங்க. இது சாமந்தி செடி, இது ஏற்கனவே நம்ம காமிச்சிருப்போம். இதுவும் அதே சாமந்தி செடி தாங்க. இப்போ மொட்டுலாம் நல்லா மலர்ந்துருக்கு. இது நித்திய மல்லி, இதுவும் நல்லா துளிர்விட்டு வளர்ந்து வருதுங்க. இது தக்காளி செடி, இது தானாக முளைக்கிற தக்காளி செடிங்க. இதெல்லாம் இந்த தக்காளி செடியில் நல்லா மொட்டும் விட்டுருச்சுங்க. இது நல்லா பெருசாக வளர்ந்து நமக்கு பூ வச்சிருச்சு இந்த தக்காளி செடியில். இந்த தக்காளி விதைங்களாம் நான் எதுவுமே போடலைங்க. எல்லாமே விதை அந்த எருவுலேருந்து முளைச்சி வருது. இதுலேயே நிறைய தக்காளி செடிங்க முளைச்சி வந்துருச்சுங்க. நான் எதுவுமே போடல. நம்ம தானாக விதை போட்டால் கூட அந்தளவுக்கு முளைக்காது. ஆனால் தானாக வந்த விதைங்களில் நிறைய முளைச்சிருக்குதுங்க தக்காளி செடி. எல்லாத்துலேயுமே தக்காளி செடி முளைச்சி வருதுங்க. இது வந்து வெண்டைக்காய் செடிங்க. இது நாலு இலை தான் விட்டுருக்கு. ஆனால் அதுக்குள்ளே பூ மொட்டு வச்சிருச்சுங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது அந்த மொட்டை மலர் இந்த பூவை விட்டுடலாமா எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தான் மொட்டு விட்டுருக்குது. ஒரு நாலு இலை தான் விட்டுருக்கு இது வெண்டைக்காய் செடியில். இதுவும் தக்கா இதுலேயும் தக்காளி செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த தக்காளி செடி நம்ம எல்லா தொட்டிலையுமே வந்து தானாக முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து மல்லி செடிங்க. இதுவும் நல்லா துளிர் விட்டு எல்லா துளிர்லையும் மொட்டு வச்சிருக்கு. இனிமேல் தான் மலரும். இது ஜாதி மல்லி, இதுவும் நல்லா துளிர் விட்டு வளர்ந்து வருதுங்க. நல்லா சூப்பராக துளிர் விட்டு வளர்ந்து வருது. இது த கத்திரிக்காய் விதை, இதுவும் முளைக்குது.